ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது மணவர்களின் கேள்விகள். கேள்வி எண் எட்டு, எண்களின் வகைகளை எழுதுக. எண்களின் வகைகள் பார்க்கலாம். இதில் என்னென்ன வகை இருக்குன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். இயல் எண்கள். இயல் எண்களை வந்து கேபிட்டல் எண்ணுன்னு குறிப்பாங்க. இயல் எண்ணா ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும், ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள் முழு எண்கள். முழு எண்களை டபுள்யூன்னு குறிப்பாங்க, ஹோல் நம்பருன்னு சொல்லுவாங்க. அப்போ ஹோல் நம்பர்னால் இது பூஜ்ஜியம்லேருந்து ஸ்டார்ட் ஆகும், பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு மூணுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் முழுக்கள் வந்து ஜெட்டுன்னு குறிப்பாங்க. அப்போ முழுக்கள் ஜெட்டுன்னு குறித்தாங்கன்னா முழுக்களை பார்த்தீங்கன்னா கழித்தல் வரும், பூஜ்ஜியம் வரும், அதுக்கப்புறம் கூட்டல் எண்கள் வரும். அப்போ இதில் கழித்தலும் வரும், நடுவில் பூஜ்ஜியம் வரும், அதுக்கப்புறம் கூட்டல் எண்கள் வரும். அப்போ இதில் ரெண்டுமே வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் விகிதமுறு எண்கள்னால் பி பை கியூ. கியூ வந்து பூஜ்ஜியம் இருக்கக்கூடாது. கியூ பூஜ்ஜியம் இருந்துச்சுன்னா இந்த இன்ஃபினிட்டின்னு வரும். அப்போ இன்ஃபினிட்டி வந்துச்சுன்னா அதோட ஆன்சர் வந்து வரையறுக்கப்படவில்லை, ஆன்சரே வராது. அதனால் இதில் கியூ இடத்துல பூஜ்ஜியம் மட்டும் வரக்கூடாது. அதுக்கப்புறம் பாருங்கள் விகிதமுறா எண்கள்னால் root of two, root of five, pi, e இந்த மாதிரி எண்களை தான் விகிதமுறா எண்கள்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் ஒற்றைப்படை எண்கள். ஒற்றைப்படை எண்கள்னால் ஒற்றைப்படை ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் இரட்டைப்படை எண்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு அந்த மாதிரி போயினே இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள் பகா எண்கள். பகா எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் அதே எண்ணால் மட்டும் வகுப்பட்டுச்சுன்னா அது பகா எண்கள்னு சொல்லுவாங்க. அப்போது ரெண்டை பார்த்தீங்கன்னா ஒன்றாலையும் ரெண்டு இதே நம்பரால் மட்டும்தான் வகுப்படும். அதே மாதிரி மூணு பார்த்தீங்கன்னா இதே எண் இல்லைன்னா ஒன்றால் மட்டும்தான் வகுப்படும். அதே மாதிரி அஞ்சு. அப்போது பகா எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றாலையும் அதே எண்ணால் மட்டும் வகுப்பட்டுச்சுன்னா தான் அது பகா எண்கள்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள் பகு எண்கள்னால் என்னென்னா ரெண்டு எண்களுக்கு மேலே வகுப்பட்டுச்சுன்னா, ரெண்டு எண்களால் மேலே வகுப்பட்டுச்சுன்னா அந்த எண் பகு எண்கள். அப்போது நாலை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றால் வகுப்படும், ரெண்டாலையும் வகுப்படும், நாலாலையும் வகுப்படும். அப்போது மூணு எண்களால் இது வகுப்படுறதுனால பகு எண்கள்னு சொல்கிறாங்க. வகுப்படுற எண்ணை தான் பகு எண்கள்னு சொல்கிறாங்க. அப்போ ஆறு பாருங்கள், ஆறு ஒன்றால் வகுப்படும், ரெண்டால் வகுப்படும், மூணாலையும் வகுப்படும், ஆறால். அப்போது இது நாலு எண்களால் வகுப்படுது. அப்போது இதுவும் பகு எண்கள். ரெண்டுக்கு மேலே வகுப்பட்டுச்சுன்னா, எண்களால் வகுப்பட்டுச்சுன்னா அந்த எண் பகு எண்கள்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா?